இனிமேல் நீங்கள் எப்போ இறால் வாங்கினாலும் இந்த மெத்தடு தான் ஞாபகத்துக்கு வரும். மண்டை, அப்புறம் இந்த அடி பாகத்தில் உள்ளது கால், அந்த பாகத்தில் வச்சு அப்படி எடுத்திங்கன்னா இந்த வந்துடும், அப்படியே வந்துடும். இந்த கீழே வந்து அப்படி உருவினா வந்துடும். செஞ்சுட்டு இந்த முதுகில் வந்து ஒரு கருப்பு நரம்பு மாதிரி இருக்கும், அதை இப்படி கிள்ளி இப்படி இழுத்தாக்கா அது ஃபுல்லாக வந்துடும். எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு கழுவுறும்போது அதில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிரட்டி இப்படி பிசைஞ்சு நல்லா கழுவணும். இந்த வழவழப்பெல்லாம் போயிடும். இறாலெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது இறால் பால் கறி செய்யலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பால் கறி இதுகளுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதில் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இஞ்சி நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கணும். அந்த இஞ்சியை போட்டுக்கலாம். எண்ணெயிலே இந்த இஞ்சியை வதக்கிறதுனால அந்த பால் கறியிலேருந்து எடுத்து சாப்பிட்லாம். அந்த இஞ்சியை கொஞ்சம் கூட அந்த காட்டமெல்லாம் இருக்காது. இந்த சடசடன்ற சத்தம் அடங்கிடுச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். அதையும் நீட்டி நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டவ் ரொம்ப சூடாகிட்டால் கரிஞ்சிரும். அப்பப்போ ஏற்றி கொஞ்சம் கூட்டுறது குறைக்கிறது இதெல்லாம் நம்ம செய்துக்கலாம். அந்த வதங்குறதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டவ்வை கொஞ்சம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். பூண்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். லேசாக ப்ரௌன் ஆகிருக்கு பூண்டு, ரொம்பவும் கருகிடக்கூடாது. இப்போது இந்த டைமில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தோட அந்த கொத்தமல்லியோடைய தண்டு கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போது பச்சை மிளகாய் நாலு பெரிய பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன்.
இதுதான் இந்த பால் கறிக்கு காரமே இந்த பச்சை மிளகாய் தான். அதனால் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நிறையாவும் போட்டுக்கலாம். இது நல்ல சரியாக இருக்கும். நாலு பச்சை மிளகா சரியாக இருக்கும். இன்னும் காரம் வேணும்னு சொன்னால் இன்னும் ஒன்று ரெண்டு கூட்டிக்கலாம். கொத்தமல்லி தூள் கொஞ்சம், ஒரு வாசனைக்காக கொத்தமல்லி தூள் போட்டு அதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். அடுத்தது சோம்புத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இன்னும் நான் தேங்காயிலையும் சோம்பு வச்சு அரைச்சிருக்கேன், அதனால் இதில் ஒரு அரை டீஸ்பூன் போதும். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். கருவேப்பிலை. பச்சை மிளகாய் ரொம்ப வதங்க வேண்டாம், அப்போ தான் அந்த காரம் அதில் இருக்கும், அந்த வாசனை அதில் இருக்கும். ரொம்ப முறியிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இது கொதித்து அந்த வாசனையும் காரமும் இறங்கும். இந்த பாதி வதங்கினா போதும். இதில் ரெண்டாவது பால், தேங்காய் பால் அதை ஊற்றலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். ஒரு நிமிஷத்தில் கொதிச்சிடும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். தேங்காய், கசகசா, சோம்பு, முந்திரி ஒரு நாலு முந்திரி, கசகசா ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், ஒரு கால் மூடி தேங்காய். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அதை ஊற்றிக்கலாம். இறாலை போட்டுக்கலாம். ஒரு நாலு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம் இறால் வேகிறதுக்கு. கொஞ்சம் ஒரு உப்பு. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். கல் உப்பை வறுத்து வச்சுக்குவேன். அதையே பவுட்ராக்கி டேபிள் சால்ட்டாக யூஸ் பண்ணிப்பேன். அந்த உப்பு கூட உப்பளத்தில் போய் வாங்கிட்டு வந்தோம்னா இன்னும் ரொம்ப நல்லது. நாங்கள் அப்படி தான் உப்பளத்தில் போய் தான் மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. அப்பப்போ ஒரு மாதத்துக்கு தேவையானதை எடுத்து வறுத்து வச்சுப்போம். பொடி பண்ணி டேபிள் சால்ட்டாகவும் வச்சுக்கிறது.
இப்போது முதல் பால் தேங்காய் பால், திக்காக உள்ள பால், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கசகசா முந்திரியெல்லாம் அரைச்சிருக்கிறதுனால திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணி இருக்கணும். ஆறினோன்னே திக்காகும். இப்போ லேசாக அங்கே கொதிக்க ஆர கொதிக்க ஆரம்பிக்க லேசாக முட்டை முட்டை வந்தால் போதும். இங்கே வந்தாச்சு. இப்போது கருவேப்பிலையை பிச்சு கொஞ்சம் மேலே போட்டுட்டு ஒரு நாலு இலை புதினா, கொஞ்சோண்டு மல்லி, அதை அப்படியே மேலே தூவிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். ஃபினிஷ். இதை நீங்கள் செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உங்கள் ஃபீட்பேக்கை பார்த்தா எனக்கு ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோதான்.